ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlogல இதோ இந்த ஆர்டிஃபிஷியல் இந்த வாட்டர் சென்சார் லைட்ஸ் தான் நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஸோ அதை பற்றின விஷயங்கள் இந்த vlogல ஷேர் பண்ணுறேன். இது ஆல்ரெடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். யூஸ் பண்ணாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கஞ்சி தான் காசியிருந்தேன். இது ஆச்சி ஹெல்த் மிக்ஸ் அந்த சத்து மாவு கஞ்சி தான். அதுக்கப்புறம் கீரை நேற்று வாங்கியிருந்தேன். இது அரைக்கீரையா முளைக்கீரையான்னு எனக்கு எப்போவுமே டவுட் இருக்கும், சிறுகீரையானும் டவுட் இருக்குது. ஸோ எப்படியோ வாங்கி பருப்பு சட்டியில் வச்சு எப்பவும் போல் கடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோவக்காய் பொரியல், ஒயிட் ரைஸ் இதுதான். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த லைட்டாக தண்ணி பட்டாலே அந்த சென்சாரில் பட்டு எரியுது. இது எதுக்காக வாங்கினேன்னா, இப்போ வந்து ஆதன் வந்து இப்போ கார்த்திகை தீபம் இந்த தீபாவளி சீசன்லாம் வந்ததில்ல. ஸோ யூஸ்வலி நான் வந்து நீங்கள் லாஸ்ட் இயர் என்னோடய கார்த்திகை தீபம் vlog பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய விளக்கு வைப்பேன். பட் இது சாமிக்கிட்ட வைக்கிற விளக்கே வந்து எனக்கு கொஞ்சம் சேஃப்டி பர்பஸ்க்காக பார்த்து பார்த்து வைக்கிறதா இருக்குது. ஏன்னா ஆதன் வந்து குழந்தை அதை கை வைக்கிறான், தட்டி விடுறான். ஸோ அதனால இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் மழை சீசன் எது வந்தாலும் இதுவாகவும் இருக்கும். சாமிக்கிட்ட நார்மலாக நம்ம அகல் விளக்கு அதெல்லாம் ஏற்று தான் போகிறேன். பட் இது இவன் நடமாடுற இடத்துல வச்சோன்னா இது கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.